ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்லேயே குலோப்ஜாமுன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இரநூறு கிராம் மைதா எடுத்திருக்கேன். அரை லிட்டர் பால் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பால் பொங்குனதுக்கு உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இரநூறு கிராம் மைதாவை அதில் போட்டு நல்லா கலந்து நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அந்த பால் சூட்லேயே மாவு கொஞ்சம் வெந்திருக்கும். இதை வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நல்ல மாதிரி இது மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு சின்ன சின்ன பால்ஸ் அந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ பால்ஸ்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து முக்கால் கிலோ சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. ஏழு நிமிஷத்துக்கு மேலே கொதிக்கக்கூடாது குலோப் ஜாமுன் சர்க்கரை. அதுக்கு மேலே கொதிச்சிச்சினாக்கா ஜீரா வேஸ்ட்டாக போயிடும். ஏலக்காய் நுணுக்கி போட்டுக்கோங்க. அது மாதிரி கலர் பவுடர் ரெட் கலர் போட்டிருக்கேன். அது ரெடி ஆகிடுச்சு. ஏழு நிமிஷத்துக்கு மேலே அது கொதிக்கக்கூடாது. எண்ணெய் சூடானவுடனே நம்ம செஞ்சு வச்சுருந்த பால்ஸ் எல்லாத்தையுமே பொன்னிறமாக பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைனாக்கா உள்ளார மாவு வேகாது. இந்த மாதிரி பொன்னிறமாக மேலேயும் வெந்திருக்கணும், உள்ளாரையும் வெந்திருக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சக்கரை பாகில் போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் இது ஊறிச்சுனாக்கா சூப்பரான குலோப் ஜாமுன் ரெடி.